ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 88. நம்மாலே ஆகாதா மனங்குளிர்ந்தால் நல்லறிவு கண்டுவிட்டோம் தள்ள மாட்டோம். தம்மாலே ஆகும் என்று நினைத்தாற் போல சரி சொல்வாய் கிட்டிருந்தால் வா போ என்பாய். எம்மாலே கண்டு கொண்ட சிரமந்தன்னை எவர் அறிவார் அது அறியும் என்றார் போல உம்மாலே கண்டு கொண்டால் எமக்குச் சொல்வீர். உலகமென்றால் வயிர் பிழைக்கும் கள்ளர்தானே. உன் மெய்பக்தியைக் கண்டு உன் உள்ளிருக்கும் குருவின் மனம் குளிர்ந்தால் உன்னாலே ஆகாத காரியங்கள் ஏதும் இல்லை. காண்பதுவே நல்லறிவு என கண்டுவிட்டோம். இனி அதனை விட்டு எட்டி தள்ளி போக மாட்டோம். தமக்குள்ளேயே இருக்கும் இறைவனால் தான் எல்லாம் நடக்கும் என்பதை எண்ணிக்கொண்டு வாசியை லயமாக்கி நேர்படுத்து. அங்கே சொல்கின்ற அச்சரத்தின் சொல்லை சொல்லும் தந்திரத்தை அறிந்து கொண்டு உன்னிடமே அமைந்திருக்கும் மெய்ப்பொருளில் வாசியின் வரவையும் போக்கையும் நடத்தி கொண்டிரு. எம்மாலே கண்டுகொண்ட மெய்ப்பாட்டை உணர்ந்து உழைத்து கொண்டிரு. இதனை எவரும் அறிய மாட்டார். நானாக நின்ற அதுவே அனைத்தையும் அறியும். உனது பூர்வ புண்ணிய பலனால்தான் அதை அறிய முடியும் என்றார் போல உனக்குள் உகாரமாய் நின்ற உயிரை உம்மாலே ஊதுகின்ற ஊத்தறிந்து ஊதி கண்டுகொண்ட வாசியை உணர்ந்தால் எமக்கு நன்றி சொல்வீர். ஆதலால் உலகத்தை கருதாது உன்னை கொண்டு உனக்குள் உலகத்தை பார். உலகம் என்றால் அதில் வயிறு பிழைக்கும் திருடர்களே நானே குருவென்று சொல்லி திரிவார்களப்பா. உண்மையை நன்கு உணர்ந்து உனக்குள் விளங்கும் சர்க்குரு பாதத்தையே நம்பு. அன்பே சிவம், அன்பே சிவம்.